ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் ஏந்திரிச்ச உடனே ஒரு பொருளை வந்து நம்ம வாழ்க்கையில் ஒரு முக்கிய அங்கமாக செயல்படுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அது இந்த டீ வடிகட்டி தான். ஸோ இதை பார்க்காத ஆளே இருக்க முடியாது. வெறும் டீ வடிகட்டுறதுக்கு மட்டும்தான் அப்படின்னு நினச்சிங்கன்னா கிடையவே கிடையாது. இதை வச்சு இன்றைக்கி எயிட் ரியூஸ் ஐடியாஸ் பார்க்க போகிறோம். Welcome to three days three topics. Tip number one, first tip என்ன அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு நான் எடுத்திருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்டீலில் இருக்கிற அந்த இரும்பு வடிகட்டி தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம ஒரு பீலராக தான் யூஸ் பண்ண போகிறோம். பெரிய வேலைலாம் கிடையாது. எதை பீல் பண்ண போகிறீங்களோ அதை எடுத்துக்கோங்க. டீ வடிகட்டியோட பேக் சைடு எடுத்துக்கோங்க. அதை வச்சு சோப்பு போட்டு எப்படி சரக்கு சரக்கு சரக்குன்னு தேய்ப்போம், அதே மாதிரி நாலு தேய் சரக்கு சரக்கு சரக்குன்னு தேய்ச்சி எடுத்தீங்க அப்படின்னா அப்படி பூ மாதிரி நமக்கு வந்து தோலெல்லாம் உறிஞ்சு வந்துடும். இதை நீங்கள் அருவாமனையிலையோ இல்லை கத்திலையோ இல்லை பீலர்லையோ சீவினீங்க அப்படின்னா நிறைய ஃப்ளஷ் வந்து வேஸ்ட்டாக போயிடும். பட் இதில் சீவினீங்க அப்படின்னா உங்களுக்கு தோலுக்கு தோலும் வந்துடும், அதே மாதிரி ஃப்ளஷுக்கு ஃப்ளஷும் கிடச்சிரும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் சிக்கன சிகாமணியே அப்படின்னு உங்களுக்கு ஒரு பட்டமும் கொடுப்பாங்க. இந்த டிப்பை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது கேரட்டுக்கு மட்டும் கிடையாது. பார்த்தீங்க அப்படின்னா முள்ளங்கி அதே மாதிரியே தோல் சீவலாம். அதுக்கப்புறம் வந்து பீர்க்கங்காய் இருக்குல்ல அதை தோல் சீவலாம். அதுக்கப்புறம் பீட்ரூட்டு, எதுக்கெல்லாம் தோல் சீவணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் மனம் வந்த போக்கில் கை வந்த போக்கில் அப்படியே சீவி விட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த சிம்பிளான டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவசரத்துக்கு ஆபத்துக்கு பாவம் இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம வந்து இதை கட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த முள்ளங்கியெல்லாம் கட் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படியே அழகாக சதக் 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 சதக்குன்னு கட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அதுக்காக கேரட் கட் பண்ண முடியுமான்னு கேட்காதீங்க. சாஃப்டாக மென்மையாக இருக்கிற பொருள் எல்லாமே வந்து வச்சு கட் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த டிப் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். திடீர்னு கட் பண்ணிட்டு இருக்கப்ப தான் ஒரு திடீர்னு ஒரு ஞான உதயம் வந்துச்சு. அப்படியே ஆரஞ்சு ஒயிட்டு க்ரீன்னு இருந்துச்சா. So advance happy Republic Day to all my three days three topics family members. Tip number two, இந்த டிப் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு இந்த பிரியாணி செய்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிற விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா ஐயோ கடவுளே அப்படி இருக்கும். அதுவும் இந்த இஞ்சியோட தோல் சீவுறதுக்குள்ளே போதும் போதும்னு இருக்கும். அதுக்கு ஒரு சிம்பிளான டிப் என்னன்னு பார்த்துடலாம். இந்த டீ வடிகட்டி அப்படியே கவுத்து குப்பரை போட்டுருங்க. அது மேலே நீங்கள் எடுத்து வச்சிருக்கிற இஞ்சியை போட்டு இந்த மாதிரி அழகாக உங்கள் குழந்தைங்களோட தலை தேய்ச்சி குளிப்பாட்டுவீங்கல்ல, அந்த மாதிரி போட்டு தேய்ச்சி குளிப்பாட்டினீங்க அப்படின்னா அழகாக தோலெல்லாம் ரிமூவ் ஆகிடும். பட் இதில் ஒரு சின்ன சிக்கல் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடுக்கில் இருக்கிறதெல்லாம் எடுக்க முடியாது. அதுக்கு நம்ம ஏற்கனவே அந்த ஃபஸ்ட்டு டிப்பு ஷேர் பண்ண பார்த்தீங்களா, அந்த பேக் சைடை வச்சு சுரண்டி எடுத்துடலான்னு. என்ன இதில் கொஞ்சம் வேஸ்ட் ஆகும், அதில் கொஞ்சம் வேஸ்ட்டே ஆகாது. அது கொஞ்சம் கஞ்சத்தனமான டிப்பாக தான் இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் ரெண்டு டிப்பில் எந்த டிப் வேணாலும் ட்ரை பண்ணிக்கலாம். பட் நகத்தாலேயோ இல்லை வந்து கத்தியாலேயோ பீல் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப வேஸ்ட்டாக போகும். இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாரு, யூஸ் பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் த்ரீ, இது வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச ஒரு டிப் அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு வந்து நான் வந்து வெளியில் பிளாஸ்டிக் உள்ளே இரும்பு அந்த மாதிரி இருக்கிற ஒரு ஸ்டீல் பிளாஸ்டிக் வடிகட்டி தான் நான் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு இரும்பில் எடுத்தீங்க அப்படின்னா இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். மாதிரி இருக்குல்ல அப்படின்லாம் யோசிக்காதீங்க, நீங்கள் நினைக்கிறது கரெக்டு தான். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டகமே தான். ஸோ ஒரு ஒட்டகம் மாதிரி இருக்கிற ஒன்றை வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சார்ட்லேயோ இல்லை ஒரு அட்டையிலையோ இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. வெறும் தலையை மட்டும் கட் பண்ணிங்க அப்படின்னா போதும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோம் கிளே தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இது பக்கத்து வீட்டு சாரி பக்கத்து பெட்டி கடையில் வாங்கினது. இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ரூபா. ஃபோம் கிளேன்னு கேட்டிங்க அப்படின்னா கொடுப்பாங்க. அதை வச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலையை வந்து செதுக்கிட்டு இருக்கேன். வேற ஒன்றும் கிடையாது, அந்த ஒட்டகத்தோட மூஞ்சை வச்சு இன்னும் கொஞ்சம் சிலை மாதிரி செதுக்கிட்டு இருக்கேன். முன்பக்கம் மட்டும் ஒட்டினா போதும், பின்பக்கம் வேணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் ஒட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்கேல் வச்சு அதுக்கு வாய்கள் மூக்குகள் எல்லாம் வந்து ஒரு கோடு போட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் நம்ம வடிகட்டி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அதில் பேக் சைடு ஃப்ரண்ட் சைடு ரெண்டு வால் மாதிரி இருந்துச்சுல, அதை தூக்கி தூர போட்டுருங்க. கத்தியை ஹீட் பண்ணி வெட்டினீங்க அப்படின்னா அது தானாகவே கலண்டு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம ஒட்டகத்துக்கு நிற்கிறதுக்காக ரெண்டு கால், அதுக்கப்புறம் வால், அதுக்கப்புறம் பின்னாடி சும்மா இருக்குமா அதுக்கு ரெண்டு கால் வந்து ஒட்டிக்கோங்க.
ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணிங்க அப்படின்னா இந்த ஒட்டகத்தை அப்படியே பியூட்டி பார்லர் கூட்டிகிட்டு போயிட்டு திருப்பி ரிட்டன் கொண்டு வந்துடுறேன். வெயிட் பண்ணுங்கள். டிப் நம்பர் ஃபோர், அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்துட்டு பெரிய சைஸ் வடிகட்டி தான் நான் வந்து எடுத்திருக்கேன். நான் வந்து சும்மாலாம் சொல்ல மாட்டேன், எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக கடையில் வாங்கி தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா டீ வடிகட்டி வச்சு கிராஃப்ட் போடுங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. என்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா டீ வடிகட்டி இல்லை, அதனால் வந்துட்டு புதுசாக வாங்கி தான் போட்டிருந்தேன். இதோட ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டீன் ருபீஸ். இப்போ அந்த கைப்பிடி இருக்குல்ல, அதை வந்து கத்தியை ஹீட் பண்ணி கட் பண்ணிட்டேன். இதை என்னவா யூஸ் பண்ணான்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடிக்கல் இருக்குல்ல, அதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு க்ளோஸராக யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரிலாம் நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த நைட்டில் ரெண்டு மணிக்கு கரப்பாம்பூச்சிலாம் டூயட் பாடும்ல, அந்த டூயட் சாங்லேருந்து நம்மளோட அந்த இடிகல்லை வந்துட்டு பாதுகாத்துக்கலாம். ஸோ அதுக்காக தான் இதை இன்னொரு மெத்தட்லையும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம டெய்லர் ஆக போகிறோம். அந்த இடிக்கல்லோட அளவு வச்சு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ண அந்த போர்ஷனை வந்து கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த மாதிரி ஒரு ஓட்டை கிடைக்கும். நான் வந்து நல்லா இருக்கிற வடிகட்டி எப்படி செய்யுங்கன்னு சொல்லலை, வீட்டில் வேஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா அதில் செய்யுங்க அப்படின்னு தான் நான் வந்துட்டு சொல்கிறேன். அதுக்கப்புறம் அந்த பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் தூக்கி போட்டுறாதீங்க. அதை வச்சு நம்ம அடுத்த யூஸ் பார்க்க போகிறோம். இப்போ இது மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம இடிச்சா ஒரு கடுகு கூட வெளியில் வராமல் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ ரொம்ப சிம்பிள் தான், கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அது மாதிரி வந்துட்டு அந்த க பல்லி கரப்பாம்பூச்சி அந்த தொல்லலாம் இருக்காது. டிப் நம்பர் ஃபைவ், அடுத்ததான் வந்து நம்ம அந்த கட் பண்ணி வச்சோம்ல ஓட்டை, அந்த இதை வந்துட்டு ஒரு சிம்பிளாக ஒரு யூஸ் பண்ண போகிறோம். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபில்டராக தான் வந்துட்டு யூஸ் பண்ண போகிறோம். இந்த ஆயில் can, oil பாட்டில்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிருப்போம். இப்போ பஜ்ஜிலாம் செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், திருப்பி வந்து அதை ரீஃபில் பண்ணி உள்ளே ஊற்றிடுவோம். அதில் வந்து இந்த கசடு துகள் அது மாதிரிலாம் இருக்கும். வடிகட்டி தான் ஊற்றுவோம், இருந்தாலும் அந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம்ஸ்லாம் இருக்கும். ஸோ அதை எப்படி ஃபில்டர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அந்த கட் பண்ணி வச்சதை இந்த மாதிரி நீங்கள் எதில் வந்து ஆயில் கண்டெய்னர் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கீங்களோ அது மேலே போட்டு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுருங்க. போட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எப்போதும் போல் நீங்கள் வந்து கேப் போட்டு க்ளோஸ் பண்ணி முடிச்சிருங்க. நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த விம் லிக்விட் வச்சிருக்க அந்த பாட்டிலில் தான் நான் வந்துட்டு எண்ணெய் வந்து வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி அதை தான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் ஆயில் கண்டெய்னராக. ஸோ இது மாதிரி நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு ஃபில்டருக்கு ஃபில்டரும் ஆச்சு, அதே மாதிரி ஆயில் கேனில் இருக்க அந்த துகள் தூசு அந்த இதெல்லாம் எதுவுமே வந்துட்டு வராமல் இருக்கும். ஸோ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும்னு நினைக்கிறேன். அந்த ஃபில்டர் வந்து நம்ம உள்ளே ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம்ல, அது இந்த ஹோல் வழியாக உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இப்போ ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு ஃபில்டரோட அந்த இது வந்து கிடைக்கும். ஸோ ரொம்ப சூப்பரான ஒரு டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். பெரிய சைஸ் கண்டெய்னராக இருந்துச்சுன்னா பெரிய சைஸில் அந்த ஃபில்டர் வந்து கட் பண்ணிவிட்டு இதே மெத்தடை யூஸ் பண்ணிக்கலாம். டிப் நம்பர் சிக்ஸ், அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா க்யூட்டாக அழகாக குட்டியாக ஒரு ஃபில்டர் வந்து எடுத்திருக்கேன். இதோட ரேட் பார்த்திங்க அப்படின்னா அஞ்சு ரூபா. இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அந்த கைப்பிடி முடிகிற இடம் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது அந்த ரவுண்டு இது ஜாயிண்ட் ஆகுதுல, அந்த இடத்துல தீக்குச்சி வச்சு இந்த மாதிரி லைட்டாக வந்து காட்டுங்க. பட் தீக்குச்சி யூஸ் பண்ணுறப்ப பார்த்து கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்கள், ஜாக்கிரதையாக யூஸ் பண்ணுங்கள். இப்போ இந்த மாதிரி லைட்டாக ஒரு ரெண்டு செகண்ட் வந்து காமிச்சிங்க அப்படின்னா அது வந்து பெண்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நல்லா வந்து பெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு இந்த ஷேப்பில் ஒன்று வந்து கிடைக்கும். இப்போ இதை மல்டி பர்பஸ் ஆர்கனைசராக தான் யூஸ் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா அதை ஆணியில் வந்து மாட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் அதில் நேச்சுரல் பிளான்ட்டை வந்து நம்ம வந்து வளர்த்துக்கலாம். இதை வந்து நீங்கள் தயிர் கப்பு கூட அந்த இடத்துல வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை வச்சு இன்னொரு ரியூஸ் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். இப்போ வந்து அந்த ஃபஸ்ட்டு வளைச்சி வச்சிருக்கோம்ல, அது வந்து அந்த நெட்டோட வச்சிருந்தோம். இப்போ வந்து அந்த நெட் நெட்டு இல்லாமல் அந்த இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த கட் பண்ணதையும் நம்ம ரியூஸ் பண்ணலாம். பட் இதில் வந்து டைம் இல்லை. ஏற்கனவே வந்து ஜுவல்லரி பாக்ஸ் பார்ட் த்ரீ வந்து கேட்டிருக்கீங்க. நான் இதுலேயும் வந்து பார்ட் டூவும் அப்லோட் பண்ணிடுறேன். அதுவும் நிறைய Tips வந்து ஷேர் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். ஸோ அதை பத்திரமா எடுத்து ஓரமாக வச்சிருங்க.
இப்போ இதுக்குள்ளே வைக்கிறதுக்கு ஒரு கண்டெய்னர் நம்ம வீட்டில் எங்கேயாவது பிறந்திருக்கும், அதை நம்ம தேடி கண்டுபிடிக்கிறது தான் நம்ம வேலை. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரோஸ் மில்க் குடிச்ச ஒரு டப்பா இருந்துச்சு, அதை தான் நான் வந்து தேடி எடுத்து வச்சிருக்கேன். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கிளாஸும் இருந்துச்சு. ஸோ ரெண்டில் எது வேணாலும் நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் தயிர் கப்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம், அது இன்னுமே பெட்டராக இருக்கும். இதை ஃபஸ்ட்டு என்னவா யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி டம்ளரை உள்ளே தூக்கி போட்டுட்டு அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பென்சிலு, ஸ்கெட்சு, அதுக்கப்புறம் ஸ்கேலு அந்த மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணி கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அக்வா கிட்ட மாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா நம்மளோட டம்ளர் ஆர்கனைசராக யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஸ்பூனாக வச்சுக்கலாம். இன்னும் க்யூட்டாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அழகாக ஒரு டெடி பியரை வரைஞ்சி அது வயிற்றுல போட்டு நல்லா ஒட்டிட்டு அதில் வந்து ஃப்ளவர் வாஸாக நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் ஆணி அடித்து அது வயிற்றுல ஆணி அடித்து நீங்கள் மாட்டிருந்தீங்க அப்படின்னா அழகாக அதில் நேச்சுரல் பிளான்ட்ஸ் கூட நீங்கள் வந்து வளர்த்துக்கலாம். மணி பிளான்ட் அது மாதிரி தண்ணி ஊற்றி நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். ஸோ ரொம்ப க்யூட்டாக இருக்கும். உங்கள் வீட்டுக்கு வரவங்கெல்லாம் ஆடி போயிடுவாங்க, அசந்து போயிடுவாங்க, அந்த அளவுக்கு அழகாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இருங்க இருங்க மறந்துடாதீங்க, கேமலா பியூட்டி பார்லருக்கு கூட்டிகிட்டு போனல அவங்க திரும்பி வந்துட்டாங்க. எப்படி அழகாக மேக்கப் பண்ணிட்டு வந்திருக்காங்க அப்படின்றத நீங்களே பாருங்கள். என்னடா புதையல்லேருந்து ஏந்திரிச்சு ஏதோ மேலே ஒட்டிட்டு வந்த மாதிரி இருக்குன்னு பார்க்குறீங்களா? அந்த அளவுக்கு அதை போட்டு ஜிகு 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 ஜிகுன்னு டெக்கரேட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா குட்டி குட்டி சமிக்கிலாம் இருந்துச்சு, அதை எல்லாத்தையும் ஃபுல்லாக சுற்றி ஒட்டி, அதுக்கப்புறம் கண்ணாடி அங்கங்கே பளபளன்னு இருக்கிறதுக்காக கண்ணாடியை ஒட்டி, அப்புறம் ஓரத்தில் அங்கேருந்து அதுக்கப்புறம் மூக்குத்திலேருந்து மாட்டல்லாம் வர மாதிரி ரெண்டு மாட்டலையும் போட்டு விட்டு அதுக்கு கண்ணையும் ஒட்டிட்டேன். இப்போ பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு சாம்பிராணி அந்த புகை வரும்ல, அந்த ஆர்கனைசராக தான் யூஸ் பண்ண போகிறோம். அடியில் வந்து ஒரு அகல் விளக்கோ இல்லை ஒரு பெரிய சைஸில் அந்த மாதிரி ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் ரெண்டு சாம்பிராணியை கொளுத்தி போட்டு மேலே நம்மளோட ஒட்டகத்தை அந்த மாதிரி படுக்க வச்சிட்டிங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு ஐயோ அவ்வளோ அழகாக இருக்கும். இதை வந்து என் வார்த்தையால் சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு செம்ம க்யூட்டாக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஃபோம் கிளே இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு நம்ம நார்மலாக இருக்க களிமண்ணை கூட நல்லா கல் இல்லாமல் பிசைஞ்சிட்டு அதை கூட நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம தனியாகவே எடுத்து வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம், ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.